தாம்பரம் மாநகரம் பெருங்குளத்தூர் வடக்கு பகுதி திமுக மற்றும் தாம்பரம் மேற்கு பகுதி திமுக சார்பில் மாமன்ற உறுப்பினர் இந்திரன் தலைமையில் மேற்கு தாம்பரம் பேருந்து நிலையத்தில் உள்ள அம்பேத்கர் சிலையை எம்எல்ஏ எஸ் ஆர் ராஜா மற்றும் மேயர் வசந்தகுமாரி தண்ணீர் ஊற்றி கழுவிய பின்பு பாலபிஷேகம் செய்து மலர் மாலை அணிவித்து வழிபட்டனர். பின்பு டாக்டர் அம்பேத்கரை இழிவுபடுத்திய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து மத்திய அரசிற்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். பின்பு எம்எல்ஏ எஸ் ஆர் ராஜா கண்டன உரையாற்றினார்.
தலைவர் கலைஞரின் புகழ், கழக தலைவர் அண்ணன் தளபதி, கழக தலைவர் தளபதியின் கட்டளை ஏற்று ஆர்ப்பாட்டம் கண்டிக்கின்றோம். அண்ணல் அம்பேத்கரை இழிவு செய்த அமித்ஷாவே பதவி விலகு, பதவி விலகு.
மதித்த அமித்ஷாவே
ராஜினாமா செய், ராஜினாமா செய்,
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம். அம்பேத்கர் என்றால் இலக்காரமா?
உனக்கு அம்பேத்கர் என்றால் இலக்காரமா?
அம்பேத்கர் என்றால் உனக்கு இலக்காரமா?
உனக்கு.
மன்னி மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.